வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய விஷயம், தன்னம்பிக்கையை தங்களின் எண்ணங்களில் எப்படி ஆதிக்க எண்ணங்களாக கொண்டு வருவது அப்படிங்கிறதுக்கான 5 உறுதிமொழிகள், அதாவது 5 பிரகடனங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. தன்னம்பிக்கை சார்ந்த 5 உறுதிமொழிகள். அப்ப தன்னம்பிக்கையை எப்படி வளர்த்துக் கொள்வது, தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதற்கான 5 உறுதிமொழிகள் என்னென்ன, இந்த 5 உறுதிமொழிகள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம அப்படியே அந்த 5 உறுதிமொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்திடலாம். திரும்பவும் நான் ஒரு தடவை இதை முடிச்சுட்டு திரும்பவும் கடைசியா இந்த 5 உறுதிமொழிகளையும் திரும்பவும் ஒரு தடவை நான் சொல்றேன். அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? தன்னம்பிக்கை பிரகடனம். முதல் விஷயம், வாழ்வில் எனது திட்டவட்டமான குறிக்கோளை அடைவதற்கான திறன் என்னிடம் உள்ளது என்பதை நான் அறிவேன். எனவே அதை அடைவது குறித்த விடாமுயற்சியையும் தொடர் நடவடிக்கையையும் என்னிடமிருந்து நான் கோருகிறேன். இது குறித்து உடனடி நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இங்கு இப்போதே நான் வாக்குறுதி அளிக்கிறேன். இந்த இடத்துல நம்ம உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்னங்க, என்கிட்ட திறன் இருக்கு, என்கிட்ட அபரிதமான ஒரு சக்தி இருக்கு, இந்த சக்தியை பயன்படுத்தி என்னுடைய செயல்கள்ல நான் வெற்றி காண்பேன். இதுக்கு என்னுடைய விடாமுயற்சியும் அதுக்கான செயல்களை செய்வதற்கான தொடர் முயற்சியும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த செயல்ல நான் வெற்றி அடையும் வரை என்னுடைய முயற்சியை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு அந்த வாக்குறுதியை நம்ம நம்மளுடைய மனதிற்கு தெரிவிக்க வேண்டும். இதை நம்ம என்ன பண்ணுங்க, சவுண்டா சொல்லணும் நம்மளுடைய ஆழ் மனசுகிட்ட. இதை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதிடணும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் மனதில் உள்ள ஆதிக்க எண்ணங்கள் இறுதியில் வெளியுலகில் மெல்ல மெல்ல தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும் என்பதை நான் உணர்கிறேன். எனவே ஒவ்வொரு நாளும் 30 நிமிடங்கள் என்னுடைய எண்ணங்கள் மீது நான் கவனத்தை குவித்து நான் எப்படிப்பட்ட நபராக ஆக விரும்புகிறேனோ அந்த நபரை என் மனதில் காட்சிப்படுத்தி பார்ப்பேன். இவ்வழியில் என் மனதில் ஒரு தெளிவான படத்தை நான் உருவாக்குவேன். இன்னைக்கு வெற்றிகரமான மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நபர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனதுல தன்னுடைய பிம்பத்தை ஒரு பெரிய லெவல்ல அந்த மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கறதுனாலதான் இன்னைக்கு அவர்கள்லாம் ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. ஆனா நம்மெல்லாம் எப்படி இருக்கிறோங்க, நம்மளுடைய பிம்பங்களை எப்படி காட்சிப்படுத்துறோங்க, ரொம்ப லோ லெவல்ல அந்த மாதிரி காட்சிப்படுத்துறதுனாலதான் நம்மளுடைய வாழ்க்கை தரம்லாம் இன்னும் மேம்படாம அப்படியே இருக்கு. அப்ப நம்மளுடைய எண்ணங்களை எப்படி உயர்ந்த எண்ணங்களாக ஆக்குறது, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மேம்பட்ட வாழ்க்கையாக மாத்தி கொண்டு போறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஆதிக்க எண்ணங்கள் ரொம்ப உறுதுணையா இருக்குங்க. அப்ப நீங்க எப்படிப்பட்ட நபராக ஆக விரும்புறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி ஆக வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த எண்ணங்களை உங்களுடைய மனதில் ஆதிக்க எண்ணங்களாக, அந்த எண்ணம் மட்டும்தான் உங்களுடைய ஆழ் மனசுல அப்படியே அப்படி ஒரு பதிவா பதிஞ்சிருக்கணும். அந்த அளவு நீங்க அந்த எண்ணங்களை திரும்ப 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 உள்ள அப்படி கொடுக்கணும். அவ்வளவு சக்தி மிகுந்ததாக நீங்க உள்ளுக்குள்ளார கொடுக்கும் பொழுதுதான் அந்த எண்ணம் வளர்ச்சி பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்வுகளாக நிகழ்த்தி கொடுக்கும். எப்படி இந்த தவறான வாழ்க்கை, இந்த தவறான ஏழ்மை நிலை இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணும் பொழுது உங்களுடைய எண்ணங்களின் தாக்கங்கள் தான் நீங்க இந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது தெளிவா புலப்படும். நம்மளுடைய தவறான எண்ணங்கள் தான். அப்ப இந்த எண்ணங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணணுங்க? நம்மளுக்கு ஆதிக்க எண்ணங்களாக எதை கொண்டு வரணும்? நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வெற்றிகரமாக கொண்டு போவது, நம்மளுடைய வாழ்க்கையின் தரத்தை எப்படி மேம்படுத்தி கொண்டு போவது, நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம காட்சிப்படுத்தணும். டெய்லியும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான காட்சிப்படுத்தல் தான் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்க மாத்தி மாத்தி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது வேலைக்கு ஆகாது, அது நடக்காது. ஒரே மாதிரியான எண்ணங்கள் தான் அங்க உள்ள ஓடணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சிந்தனைகள் உள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்க சக்சஸ்க்கு இடமே இருக்காது. இப்போ ஒரே மாதிரியான சிந்தனை ஓட்டம் இருக்கணும், அதுதான் விஷயம். புரியுதா பாருங்க. அடுத்து மூணாவது விஷயம், என் மனதில் நான் நிலைப்படுத்தும் எந்த ஒரு ஆழ் விருப்பமும் என் குறிக்கோளை அடைவதற்கான ஏதோ ஒரு வழியை இறுதியில் கண்டுபிடிக்கும் என்பதை ஆழ்மன தூண்டுதல் என்னும் கொள்கையின் மூலம் நான் அறிவேன். எனவே நான் தினமும் 10 நிமிடங்களை என்னிடம் தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்வதற்கு அர்ப்பணிப்பேன். அப்ப நம்ம மனசுல நிலைப்படுத்தக்கூடிய இந்த ஆழ் விருப்பம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கு பாத்தீங்களா, எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுங்க, இந்த ஆழ்மன தூண்டுதல், அதாவது ஆழ்மனதுல ஒரு நம்பிக்கையை கொடுத்து அங்க ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும் பொழுது அது தெளிவா அங்க பதிவுகள் அற்புதமா பதியும். இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அங்க தன்னம்பிக்கை அபரிதமா பிறக்கும். இப்ப அந்த இடத்துல எந்த மாதிரியான பிரகடனத்தை எடுத்துக்கணுங்க, தினமும் நான் இது சம்பந்தமா ஒரு 10 நிமிஷம் சொல்லி என்கிட்ட நான் தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்வதற்கு அர்ப்பணிப்பேன் அப்படின்னு ஒரு பிரகடனம். அடுத்து நான்காவது பிரகடனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்வில் என்னுடைய திட்டவட்டமான முக்கிய லட்சியத்தை ஒரு தாளில் நான் மிக தெளிவாக எழுதியுள்ளேன். அதை அடைவதற்கு போதுமான அளவு தன்னம்பிக்கையை என்னுள் நான் உருவாக்கி கொள்ளும் வரை முயற்சிப்பதை நான் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் அப்படிங்கிறத இந்த ஆழ் மனசுகிட்ட நம்ம தெளிவா தெரிவிச்சிடணும். அப்ப இந்த ஒரு விஷயம் சார்ந்த தன்னம்பிக்கை என்கிட்ட அபரிதமா உள்ள வரும் வரை நான் இதை முயற்சிப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் அப்படின்ட்டு இந்த ஒரு பிரகடனத்தை நம்ம எழுதிக்கிறோம், நான்காவது பிரகடனத்தை. அடுத்தது ஐந்தாவது பிரகடனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மை மற்றும் நியாயம் ஆகியவற்றை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்படாத எந்த ஒரு செல்வமோ அல்லது பதவியோ நிலைக்காது என்பதை நான் முழுமையாக உணர்கிறேன்.
எல்லா விஷயமும் எப்படி இருக்கணுங்க? உண்மையாக இருக்கணும், அது நியாயமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துலதான் நம்ம கிட்ட வரக்கூடிய செல்வம் கூட நிலைத்து இருக்குங்க. நீங்க நேர்மையான வழியில சம்பாரிச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இதுவே நீங்க குறுக்கு வழியில, ஒரு நியாயம் இல்லாத ஒரு வழியில, நேர்மை இல்லாத ஒரு வழியில உங்ககிட்ட அந்த பணம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கைக்கு 100% உதவக்கூடியதாக இருக்கவே இருக்காது. இது நம்ம நிறைய மனிதர்களுடைய வாழ்வில் நடந்தது நம்ம கண்கூடா பாக்குறோம். ஒரு திருடன் எப்படி இருப்பாங்க? ஒரு திருடங்கிட்ட ஒரு செல்வம் வருது அப்படின்னா அவன் வாழ்நாள் பூரா நிம்மதியா இருப்பானா? கண்டிப்பா இருக்க மாட்டான். அவனுடைய தலைமுறையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிம்மதியா இருக்கவே இருக்காது. என்னன்னா அந்த எண்ணங்கள்ல அது பதிவுகளாக பதிஞ்சிருக்குங்க. அதுதான் விஷயம். இந்த பணம் என்கிட்ட நேர்மை இல்லாம வந்துச்சு, யாரோ ஒருத்தருடைய மனசை நான் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக வந்த பணம் தான் இது அப்படிங்கும் பொழுது அவனுடைய உணவுகள், அவன் உண்ணக்கூடிய உணவுல கூட நிம்மதி இருக்காது. அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கையை அவன் வாழ்ந்தா கூட ஆள் மனசுல அவன்கிட்ட கண்டிப்பாக ஒரு தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த தாக்கம் அவனுடைய வாழ்க்கையை நிம்மதியாக உறுதியாக வாழ விடாது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு லட்சியத்தை நம்ம வச்சுக்கணுங்க. இந்த ஐந்தாவது பிரகடனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க. அதுதான் சொல்றோம், உண்மை மற்றும் நியாயம் ஆகியவற்றை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்படாத எந்த ஒரு செல்வமோ அல்லது பதவியோ நிலைக்காது என்பதை நான் முழுமையாக உணர்கிறேன். எனவே இதில் சம்பந்தப்பட்டுள்ள அனைவருக்கும் நன்மை செய்யும் ஒரு பரிவர்த்தனையில் நான் ஒருபோதும் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டேன். நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற ஆற்றல்களையும் மற்றவர்களின் ஒத்துழைப்பையும் என்னிடம் கவர்ந்திழுப்பதன் மூலம் நான் வெற்றி பெறுவேன். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு நான் தயாராக இருப்பதால் எனக்கு உதவுவதற்கு நான் அவர்களை சம்மதிக்க வைப்பேன். நம்ம என்ன சொல்றோம்? மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு உதவியை நான் ஏத்துக்குவேன், நானும் மத்தவங்களுக்கு உதவி செய்வேன், அவங்களுக்கு ஒத்துழைப்போட இருப்பேன், அவங்க கிட்ட அன்பு செலுத்துவேன். சோ அதுக்கு நானும் மற்றவர்கள்ட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எதிர்பார்க்கறதுனால எந்த விதமான தவறும் இல்லை. அப்ப அவங்க எனக்கு உதவுறாங்க அப்படின்னா அதுக்கு நான் சம்மதிப்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஐந்தாவது பிரகடனத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதகுலம் குறித்து அன்பை வளர்த்துக் கொள்வது மூலமாக நான் என் மனதில் உள்ள வெறுப்பு, பொறாமை, சுயநலம், ஏளனம் ஆகியவற்றை முழுமையாக நீக்குவேன். என்ன காரணம்னா, மற்றவர்கள் குறித்து நான் கொள்ளும் ஒரு எதிர்மறையான மனப்போக்கு ஒருபோதும் எனக்கு வெற்றியை கொண்டு வராது என்பதை நான் அறிவேன். நான் மற்றவர்கள் மீதும் என் மீதும் நம்பிக்கை கொள்வேன் என்பதால் அவர்களை என் மீது நம்பிக்கை கொள்ள வைப்பேன்.
இந்த 5 விஷயங்களையும் நீங்க ஒரு ஷீட்ல எழுதி நான் வெற்றிகரமான நபராக உருவாகும் விதத்தில் அது மெல்ல மெல்ல என் எண்ணங்கள் மீதும் நம்பிக்கையின் மீதும் நடவடிக்கைகள் மீதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு தினமும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நான் இதை உரக்க படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து சைன் போட்டு கீழே வந்து நம்மளுடைய சைனை போட்டுரும். சரிங்களா? ஏன்னா உறுதிமொழியில நம்ம சைன் போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதை வந்து நம்ம அவ்வளவு மதிப்பு வாய்ந்ததாக மதிக்கணும். அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து நம்ம அதை ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது நம்மளுக்கு செயல் வடிவத்தை கொடுக்கும், செயலாக நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பெறும். சரிங்களா? நான் திரும்பவும் இந்த 5 பிரகடனங்களை மட்டும், ஏன்னா நம்ம நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருப்போம், வேற மாதிரி நம்ம பேசியிருக்கோம் இல்லைங்களா? அதனால நான் திரும்பவும் இந்த 5 உறுதிமொழிகளை தெளிவா படிக்கிறேன். அதை நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்க ஒரு தாளில் எழுதிக்கிட்டீங்கனாலும் சரி, இதை நீங்க டெய்லி நல்லா ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம் உருவாகுங்க. சரிங்களா? ஒரே ஒரு தடவை திரும்ப படிக்கிறேன். உங்களுக்கு தேவையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை நோட் பண்ணிக்கோங்க. 5 உறுதிமொழிகள். முதல் விஷயம், வாழ்வில் எனது திட்டவட்டமான குறிக்கோளை அடைவதற்கான திறன் என்னிடம் உள்ளது என்பதை நான் அறிவேன். எனவே அதை அடைவது குறித்த விடாமுயற்சியையும் தொடர் நடவடிக்கையையும் என்னிடமிருந்து நான் கோருகிறேன். இது குறித்து உடனடி நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இங்கு இப்போதே நான் வாக்குறுதி அளிக்கிறேன். இரண்டாவது விஷயம், என் மனதில் உள்ள ஆதிக்க எண்ணங்கள் இறுதியில் வெளியுலகில் மெல்ல மெல்ல தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும் என்பதை நான் உணர்கிறேன். எனவே ஒவ்வொரு நாளும் 30 நிமிடங்கள் என்னுடைய எண்ணங்கள் மீது நான் கவனத்தை குவித்து நான் எப்படிப்பட்ட நபராக ஆக விரும்புகிறேனோ அந்த நபரை என் மனதில் காட்சிப்படுத்தி பார்ப்பேன். இவ்வழியில் என் மனதில் ஒரு தெளிவான காட்சி படத்தை நான் உருவாக்குவேன். மூன்றாவது விஷயம், என் மனதில் நான் நிலைப்படுத்தும் எந்த ஒரு ஆழ் விருப்பமும் என் குறிக்கோளை அடைவதற்கான ஏதோ ஒரு வழியை இறுதியில் கண்டுபிடிக்கும் என்பதை ஆழ்மன தூண்டுதல் என்னும் கொள்கையின் மூலம் நான் அறிவேன். எனவே நான் தினமும் 10 நிமிடங்களை என்னிடம் தன்னம்பிக்கையை உருவாக்கிக் கொள்வதற்கு அர்ப்பணிப்பேன். நான்காவது விஷயம், வாழ்வில் என்னுடைய திட்டவட்டமான முக்கிய லட்சியத்தை ஒரு தாளில் நான் மிக தெளிவாக எழுதியுள்ளேன். அதை அடைவதற்கு போதுமான அளவு தன்னம்பிக்கையை என்னுள் நான் உருவாக்கி கொள்ளும் வரை முயற்சிப்பதை நான் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன். ஐந்தாவது விஷயம், உண்மை மற்றும் நியாயம் ஆகியவற்றை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்படாத எந்த ஒரு செல்வமோ அல்லது பதவியோ நிலைக்காது என்பதை நான் முழுமையாக உணர்கிறேன்.
எனவே இதில் சம்பந்தப்பட்டுள்ள அனைவருக்கும் நன்மை செய்யும் ஒரு பரிவர்த்தனையில் நான் ஒருபோதும் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டேன். நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற ஆற்றல்களையும் மற்றவர்களின் ஒத்துழைப்பையும் என்னிடம் கவர்ந்திழுப்பதன் மூலம் நான் வெற்றி பெறுவேன். மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு நான் தயாராக இருப்பதால் எனக்கு உதவுவதற்கு நான் அவர்களை சம்மதிக்க வைப்பேன். மனிதகுலம் குறித்து அன்பை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக நான் என் மனதில் உள்ள வெறுப்பு, பொறாமை, சுயநலம், ஏளனம் ஆகியவற்றை நீக்குவேன். ஏனெனில் மற்றவர்கள் குறித்து நான் கொள்ளும் ஒரு எதிர்மறையான மனப்போக்கு ஒருபோதும் எனக்கு வெற்றியை கொண்டு வராது என்பதை நான் அறிவேன். நான் மற்றவர்கள் மீதும் என் மீதும் நம்பிக்கை கொள்வேன் என்பதால் அவர்களை என் மீது நம்பிக்கை கொள்ள நான் இந்த உறுதிமொழியில் கையொப்பமிட்டு இதை மனப்பாடம் செய்து சுயசார்புடன் கூடிய வெற்றிகரமான ஒரு நபராக நான் உருவாகும் விதத்தில் அது மெல்ல மெல்ல என் எண்ணங்கள் மீதும் நடவடிக்கைகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் தினமும் குறைந்தபட்சம் ஒரு முறை இதை உரக்க படிப்பேன். இந்த மாதிரி 5 உறுதிமொழிகளையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கடைசியா நீங்க இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருங்க. மனப்பாடம் செஞ்சு கண்டிப்பா நான் இதை என் எண்ணங்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவேன், அதை ஆதிக்க எண்ணங்களாக நான் கொண்டு வருவேன். இதை உரக்க படிக்கிறது மூலமா திரும்ப திரும்ப இந்த நடவடிக்கையை நான் திரும்ப திரும்ப செய்வதன் மூலமாக கண்டிப்பாக இது என் எண்ணங்களில் ஆதிக்க எண்ணங்களாக மலர்ச்சி பெற்று என்னுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக இது உயர்த்தி தரும். என்னுடைய குறிக்கோளை, என்னுடைய லட்சியத்தை அடைய இது துணையாக இருக்கும் அப்படின்னு நீங்க நம்பணும். சரிங்களா? இந்த 5 உறுதிமொழிகளும் உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை அடைவதற்கான ஆதிக்க எண்ணங்களாக உங்களுக்குள் ஆழ்மனதில் மலர்ச்சி பெறட்டும். வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.